எவ்வளவு தூரம் போலீஸ் கிட்ட மாட்டும் போது எனக்காக பேசுன்னு உன்கிட்ட சொல்லியிருப்பேன். அப்ப என்னடி சொன்ன? என்னடி சொன்ன?
என்ன சொன்ன?
நான் கவர்மெண்ட் தான் வேலை பார்க்கறேன், உனக்கு ஒரு வேலை பார்க்கல சொன்னியா இல்லையாடி?
இந்த பின்ன ஊருக்கு வேலை பார்க்காம கவர்மெண்ட்டுக்காக வேலை சீ சீ சீ.
Ready, cut, action.
இவதாங்க என் பொண்டாட்டி.
ஓஜி, நார்மல் பொண்டாட்டி நை.
மதுரையில எப்படி இருக்கு உங்க ஷார்ட் பிலிம் பாத்திருக்காங்களா? ஏன்னா பேசிக்கா அங்க இருந்து வரும்போதே ரொம்ப அப்படியே அப்படியே கெத்தா ஒரு மாதிரி குசும்பா தான் வருவாங்கன்னு தெரியும்.
ஆமா.
அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
இல்லைங்க, எல்லாருக்குமே ஆச்சரியம். எங்க வீட்டுல எல்லாம் என் ஃபேமிலி இல்ல ஊர் சைடா இருக்கட்டும், எல்லாருக்குமே என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஃபண்டி ஃபேக்டரி வந்துட்டு நான் அப்பதான் போறேன் ஏடியா ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது கேட்கிறாரு, உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னு. எனக்கு நடிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட்னா நான் ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுவேன், டைரக்ஷனும் பண்ணுவேன்னு சொன்னேன். சரி, இதுக்கப்புறம் என் டீம்லேயே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுன்னு சொல்லி அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு டீமா மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்திலேயே என்னை வச்சு 3 வேளை சோறு போட்டு தங்க இடம் கொடுத்து சேனல்ல ஒரு பொசிஷனும் கொடுத்து.
Okay,
ஆனா இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம், முக்கிய காரணம் யாருன்னா 2 பேர் இருக்காங்க. ஒண்ணு என்னோட ஃபேமிலி, என்னோட அம்மா அப்பா தம்பி. இவங்க தான் வந்துட்டு இந்த லாக்டவுன்ல நான் வந்து தளபதியோட மிகப்பெரிய ஃபேன். கால் எடுத்து வைக்கும் போது தட் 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 நீயுமா?
நானும் தளபதியோட fan.
noted noted noted.
Note please please, தளபதி பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
ஆமா. ஸோ அப்படியே திருப்பாச்சி படத்துல விஜய் இன்டர்வல் பிளாக்ல சார் வர்ற மாதிரி அப்படியே நானும் சென்னை வந்து இறங்குனேன்.
Okay.
ஸோ 12th படிச்சுட்டு இருக்கும்போது நான் விஜய் டிவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேனு.
ஓ, எந்த ஷோ ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு விஜய் டிவினா ரொம்ப பிடிக்கும். காஃபி வித் டிடி ஷோ என்னோட எக்ஸ் பேரு, அதுக்காக அந்த பேருக்காக டீம்ல.
டிடிக்காக பார்த்திருப்பீங்க நீங்க. தேவா விக்னேஷ்க்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு தெரியாம போச்சு sir.
ஆமா, இல்ல அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
I am very impressed sir. Sir
Deva ஆக்சுவலா அவங்க
ஓ
நீங்க ஸ்டில் நீங்க சிங்கிள் தானே?
பேர் சிங்கிள் தான்.
நம்பர் நோட் பண்றேன்.
இல்ல, எனக்கு புரியல.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kumudam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம யார் இன்டர்வியூ பண்ண போறோம்னா, ஃபன்னி ஃபேக்டரிங்கிற யூடியூப் சேனல்ல இப்போ ரீசெண்டா வடக்கி பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் பயங்கர வைரலா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு. சோ அந்த கப்பல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போறோம். சோ நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க Nikitha and Deva. Let's welcome the show. And எப்படி இருக்கீங்க தேவா, சொல்லுங்க.
பார்த்தா நல்லா இருக்கும்னு தான் தெரியுது.
ஓகே, சோ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா என்ன?
டென்ஷன்லாம் இல்ல, ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல என்ன கேட்பீங்கன்னே தெரியாது.
ஓகே, ஸோ ஓகே,
இவ்வளவு நாள் எங்க ஆக்சுவலா நாங்க ஆக்ஷன் கட்டு சொல்லி நடிச்சிட்டு இருந்தோம். இப்ப புதுசா நீங்க கொஸ்டின் கேக்குறீங்களா, அதனாலதான் கொஞ்சம் லைட்டா ஷிவரிங்கா இருக்கு.
எனக்கே ஒரு ஆள் கேட்க வந்துட்டாங்க.
நீ தைரியமா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓகே தேவா,
இல்ல, நான் தைரியமா, நான் எப்பவுமே இப்படிதான் தைரியமா.
ஆமா.
என்கிட்ட எல்லாம் கேட்கவே கூடாது, நான் ஆல்வேஸ் பண்ண அப்படின்னு இருக்காங்க. அண்ட் ஃபைனலி நீங்க இந்த இப்போ ரீசெண்டா பார்த்தோம் வடக்கி பொண்டாட்டி, கான்ஸ்டபிள் பொண்டாட்டி.
ம். ஆமா. ம்.
அது ஏன் சார் உங்களுக்கு அந்த பொண்டாட்டி மேல அப்படி என்ன உங்களுக்கு கோவம்?
ஐயோ கோவம்லாம் இல்லைங்க. நான் ஃபர்ஸ்ட் லவ் சீரீஸ்ல எடுத்து நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
தோழியான் காதலியா, கிருஷ்ணலீலன் சாஃப்டா போயிட்டு இருந்தேன்.
ம் ஓகே
ஒருத்தர் கூட பார்க்க சரி என்னதான் பண்ணணும்னு தெரியாம இருக்கும்போது சரி ஏன் ஒரு பொண்டாட்டி கண்டென்ட் எடுக்க கூடாதுன்னு. ஏன்னா இதுக்கு வந்து குருநாதனோட அண்ணன் தான், அவர் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீடியோ தான் பண்ணிட்டு இருப்பாரு, விஜய் டியூக்குன்னு சொல்லிட்டு ஃபன்னி ஃபேக்டரியில பண்ணுவாங்க.
ஓகே.
சரி அண்ணனே பண்றது தம்பி அந்த வழியிலே போலாமேன்னு சொல்லிட்டு எதிர்ச்சியா பேசிட்டு இருக்கும்போது அண்ணா கான்ஸ்டபிள் பொண்டாட்டி போலாமா அப்படின்னு கேட்டோன்னே அவரும் போலாமே அப்படின்னாரு.
ஓ ம்
ஸோ அது ரிலேட்டடா தான் கான்ஸ்டபிள் பொண்டாட்டின்னு ஒன்று எடுத்தோம். அது நல்ல ஒரு ரீச் இருந்தது ஓரளவுக்கு ஆவரேஜா.
ம் ம்.
அப்படி எடுத்துட்டே இருக்கும்போது இவங்க வந்துட்டு பான் பாட்டம் தான் தமிழ்நாடு, மத்தபடி ஒரிஜினல் வடக்கி இவங்க.
ஓ, அப்ப நிக்கிதா ஒரிஜினலி வந்து அங்க இருந்து தான் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா,
எந்த ஏரியா, எந்த ஊரு?
நான் வந்து பார்ன் பாட்டப்லாம் சென்னை தான்.
ஓகே
பட் என்னோட நேட்டிவ் வந்து மகாராஷ்டிரா.
Okay okay okay.
Okay, என் வாய்ஸே இப்படிதான்.
நீ உங்களோட வாய்ஸே இதானா?
நான் கூட உங்ககிட்ட கொஞ்சம் பெரியத்தனமா மிமிக்ரி எல்லாம் பண்ணி பேசலாம்னு ட்ரை பண்ண வரல, இதுதான் அப்படியே வருது.
வரலங்க, அதுதாங்க ஒரிஜினல். ஓகே, சோ எப்படி நிக்கிதா கதைக்குள்ள வந்தாங்க?
நிக்கிதா வந்துட்டு அது ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீயே சொல்லிடுறியா? ஆனா உனக்கு தான் தெரியும் எப்படி வந்தேன்னு.
ஓகே ஓகே, அது ஒண்ணும் இல்ல. எனக்கு நான் 10th படிக்கும் போதுல இருந்து எனக்கு ஒரு பிரதர் தெரியும். அவங்க வந்து இந்த சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க ஒரு நாள் இந்த மாதிரி இன்டர்வியூ பண்றேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ போய் ஓகே ஆடிஷன் பண்ணாங்க. அதுல ஓகே ஓரளவுக்கு அவங்க கேட்ட கதைக்கு ஓகேவா இருந்தேன். ஸோ அதனால அப்படி ஆடிஷன் பண்ணது இவங்க தான் ஆடிஷன் பண்ணாங்க.
ஆடிஷன் பண்ணது யாருன்னு சொல்லவே இல்லை.
ஜிபே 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 பண்ணிடலாம் விடுங்க. அப்படி.
அவ்வளோலாம் இல்ல, அவங்க ஆடிஷன் பண்ணாங்க. நான் அவங்க தான் அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல எனக்கு இவங்க தான் பேரா பண்ண போறாங்கன்னு தெரியாது.
ஓகே, அப்ப தெரிஞ்சிருந்தா அப்ப எஸ்கேப் ஆயிரு,
நான் பாட்டுக்கு ஜாலியா அப்ப தெரிஞ்சது அப்படி
எனக்கே தெரிஞ்சிருக்காது.
அப்ப எஸ்கேப் ஆயிருப்பாங்களா? நோட் பண்ணிக்கோங்க, அடுத்த பொண்டாட்டி கான்செப்ட் வராது.
இல்ல இல்ல
I think.
ஐயோ
நேத்தே மிரட்டிட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலி எனக்கும் தெரியாது இவங்க கூட தான் நான் பேர் பண்ண போறேன்னு. நாங்க
Okay.
ஆமா.
வந்துட்டு எங்க சேனல்ல இன்னொருத்தவங்க பண்றாங்க, அவங்களோட ஒரு வெப் சீரிஸ்க்காக தான் அவங்களை எடுத்திருந்தோம்.
ம்
ஸோ அந்த சீரீஸ் சைமல்டேனியஸா போயிட்டு இருந்தது.
ம்.
எனக்கு பேர் நாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட தேடி இருப்போம். செட்டே ஆகல.
ச்சே.
நிறைய பேர் வருவாங்க போயிடுவாங்க, வருவாங்க போயிடுவாங்க.
ம்.
அப்போதான் ஒரு பேர் வந்துச்சு. திடீர்னு அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்தனால அவங்களும் போயிட்டாங்க. சரி என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்கும் போதுதான் அப்படியே தெய்வம் மாதிரி ஒண்ணு வந்துச்சு. அப்படி இந்த பீஸை புடிச்சு வச்சுட்டு ஒரு வீடியோ பண்ணிடணும்ன்றது ஒரு வீடியோ பண்ணோம். அது ரெண்டு பேருக்கு கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆனதுனால சரி அடுத்து பேராவே பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்ததுதான்.
ஓகே. ம். நிக்கிதா எப்படி செட்ல இருக்கும் போதே தமிழ் பேசிட்டு இருக்கும் போதே?
நான் ரொம்ப சைலண்ட்,
ஓ சரி,
சைலண்ட் ஏங்க
பேசவே மாட்டேன்.
அது அவரு சொல்லட்டுங்க.
நீ பேச மாட்ட ஃபுல்லா தெரியல. நான் இப்ப நார்மலா ஒரு ஷூட்டுக்கு போறோம், ஸ்கிரிப்ட் 2 நாள் முன்னாடி இல்ல ஒரு நாள் முன்னாடி அனுப்பிச்சா ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது என்ன இருக்குன்னு படிச்சுட்டு வரணும்ல, அது கூட கிடையாது.
ம்
நான் வந்துட்டு டைலாக் படிச்சாமா படிச்சிட்டேன், சரி ஓகே சாப்பிட்டு போலாம், அந்த டைலாக் கொஞ்சம் சொல்றீங்களா, எனக்குலாம் செம்ம காண்டாகும் அந்த மாதிரிதான்
ம். ஆப்பிள் ஜூஸ் அந்த மாதிரி
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, கொஞ்சம் நல்லா பெருமையா சொல்லுங்க.
பண்ணுவாங்க. சரி ஓகே.
பெருமையா பேசுங்க.
ஆனா சொன்ன உடனே புடிச்சு பார்த்தேன், பெருமையா மறுபடியும் டேக் போயிடலாம். என்னன்னா நான் சொல்லி கொடுத்த உடனே அவங்க ஸ்பான்டேனியஸ் ஐயோ கட் பண்ண மாட்டாங்களா, அப்ப என்ன பண்ணுவேன்?
நாங்க கட் பண்ண மாட்டோம். சொல்லுங்க.
ஆனா என்ன ஒரு பிளஸ் இவங்க கிட்ட இருக்குன்னா நாங்க சொன்னோடனே ஸ்பான்டேனியஸா புடிச்சுப்பாங்க. என்கிட்ட இருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அப்படிதான்.
ம்.
எங்க கூட நடிக்கிற நிறைய பேர் நாங்க ஒண்ணு சொன்னோம்னா டக்கு டக்குன்னு புடிச்சுப்பாங்க. அது எங்களுக்கு இங்க எல்லாருக்குமே ஒரு பிளஸ்ஸா இருக்கும். ஸோ சொன்னதை புடிச்சுப்பாங்க, அந்த மாதிரி அப்படியே போயிடுவோம். இவங்களுக்கு ஆனா தமிழ் சொல்லி தரதுக்குள்ள நான் தமிழ் வாத்தியாராவே ஆயிடலாம் போல.
பட் பாட்டப்ல இங்க தானே?
இல்ல, இங்கதான் சில வார்த்தைலாம் வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓகே ஓகே. ஃபேமிலி எல்லாருமே ஹிந்தி பேசி பேசி.
கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பேசுறது. என்னதான் ஃப்ளூவெண்டா நாங்க பேசினாலும் அது என்ன பார்த்தோன்னே நீங்க தமிழ் இல்ல, நீங்க என்ன லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களும் கேட்டுட்டாங்க.
ம் ம்.
சோ அப்படி கேட்க போய் நான் ஹிந்தின்னு சொல்ல போய் அதுல ஒரு கண்டென்ட்டே பண்ணிட்டாங்க, வடக்கி பொண்டாட்டி சொல்லி.
ஓகே ஓகே ஓகே.
ஆமா. ஏன்னா நம்ம அந்த வடக்குன்றது ஒரு மாதிரி யாரா இருந்தாலும் அது ஒரு கலாய்க்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும்.
ஆமா. ம் ம் ம்.
நான் அடிக்கடி கலாய்ச்சிட்டே இருப்பேன், நார்த் இந்தியால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயோ ஏதோ கேஸ் ஆயிட போகுது அந்த மாதிரி சும்மா கலாய்ச்சிட்டு இருப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆகட்டும், சொல்லுங்க.
இவங்க என்ன கலாய்ப்பாங்க, ஏய் நீயும் தான் மதுரையில இருந்து வந்திருக்க, நீயும் பொழைக்கதான் வந்திருக்கன்னு கலாய்ச்சிட்டே இருக்கிறத பண்ணலாம்னு சொல்லும்போது வடக்கி பொண்டாட்டின்னு ஒண்ணு போயிடலாம்னு
ஐயோ.
ம்.
போனோம். ஆனா அந்த கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ள நாங்க பட்டு பாடு இருக்கே, ட்ரெயின்ல பீச்,
ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆமா
அப்படியா?
ஆமா ரொம்பவே கஷ்டப்பட்டோம்.
சோ இப்படிதான் வடக்கி பொண்டாட்டிங்கிற ஒரு கான்செப்ட் பிறந்திருக்கு.
ஆமா.
ஆமா.
சோ நிக்கிதா வந்து எப்படி தமிழ்ல பேசிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த ஹிந்தியும் சேர்ந்து வந்துருமா ஷார்ட்ல நீங்க பண்ணிட்டு
அப்பப்ப
அவங்க ஹிந்தி வராது, பேசுறதே புரியாது.
இருக்கும்போது?
நீ எப்படி
நான் ஆமா பேசுறது புரியாது அவங்களுக்கு. நான் ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பேன், அவங்க ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா ஏதோ அந்த மாதிரி இல்லைங்க, ஏங்க?
என்னங்க ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பேன்.
ஒரு மாதிரி மீன்ஸ் எனக்கு வந்து நான் பேசுவேன், அவருக்கு எனக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே. ஆ
பட் நான் உண்மையா அங்க வந்து ஆன் ஸ்கிரீன்ல பார்த்தா நான் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன், நல்லா பண்ற, சூப்பர் நிக்கிதா அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி.
ஆ ம்
அதுக்கு எல்லா கிரெடிட்ஸும் நான் தேவாவை தான் சொல்வேன். Because என்ன அவ்வளவு டியூன் பண்ணி வச்சிருக்காரு, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படி சொல்லி ரொம்ப என்கரேஜிங்கா ரொம்ப சப்போர்ட்டிவா.
ம்.
எதனா தப்பு பண்ணா கூட இது நானே தான் சொல்றேன், காசு கொடுத்து யாரும் சொல்ல
ஓகே, காசு கொடுத்து சொல்ல வைக்கல.
இல்ல நான் வெளியே டியூன் பண்ணி கூட்டு வந்தேன்.
பின் குறிப்பு, யாரும் எனக்கு ஜிபே பண்ணி நான் சொல்லல, இது என்னோட ஓன் கண்டென்ட்.
இல்ல இல்ல
அப்பதான் அடுத்த பொண்டாட்டி கான்செப்ட்ல உங்களுக்கு வேலை.
இல்ல
இல்ல பண்ணியா சொல்ல,
அப்படி இல்லைன்னா நாங்க அதுக்கப்புறம் ஆற்காடு பொண்டாட்டியோ இல்ல அந்த பக்கம் பொண்டாட்டியோ தேடி தேடி போயிருவோம்.
ஆமா.
இல்ல இல்ல இந்த மாதிரி.
நீங்க இந்த ஊரு காரைக்குடியா?
நான் காரைக்குடிங்க.
செட்டிநாடு பொண்டாட்டின்னு ஒண்ணு எடுத்துடலாம் பேசாம. நீங்க என்ன பேசாம நடிக்க தெரியும் எங்க சேனலுக்கு.
ஓ
இல்லைங்க, நான் யார் பொழப்பையும் கெடுக்க மாட்டேன்.
ஐயோ ரொம்ப நன்றிங்க.
என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சிட்டு இருக்கீங்களா என்ன?
இல்ல
ஆமா தேவா. அண்ட் வந்து தேவா வந்து பேசிக்கலி வந்து மதுரை சைடு இருந்து வந்த பையன் இல்லையா?
ஆமா ஆமா
சோ உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கும் போது, இவங்களோட கான்செப்ட் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு அது எப்படி இருந்தது?
அவரோட எனக்கு வந்து ஆக்சுவலா இவங்க பார்க்கும் போதே தெரியுது, இவங்க ஸ்லாங் பாடி லாங்குவேஜ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட பழகுனதே ஒரு கொஞ்சம் இதுவாதான் இருந்தது. இவர் சொல்ற வேர்ட்ஸ் சில இதெல்லாம் கொஞ்சம் இதுவாதான் பேசுவாரு, புரியாது.
புரியாது. ம்.
அப்படிதான் போணுச்சு. ஏதோ ஒரு வழியா செட் ஆகி
என்ன தேவா புரியாதுங்கிறத புரிய வைக்கிறதுக்கே நான் யோசிச்சுக்க வேண்டியது.
அதான் நான் நைஜீரியால இருந்து வந்தேன், இவங்க நார்த் இந்தியால இருந்து வந்திருக்காங்க.
இல்ல இல்ல
புரியாதா? நான் தமிழ்நாடு, நீ தான் நார்த் இந்தியா.
எங்க மதுரை என்ன கலாய்க்கும் போது நம்மள எதுனா கலாய்க்கணும்ல, அதனால சொல்லி எனக்கு வர்றதை வச்சு பண்ணுவேன்.
சோ what? ரிட்டன் கலாய்.
ஆனா ஒர்க் அவுட் ஆகாதுங்க. இந்த மாதிரிதான் மொக்க வாங்கிட்டே இருப்பேன்.
ஓகே. ஷார்ட்லயும் இப்படிதான் கட் கட்டா எடுத்து போயிட்டே இருக்கு.
அதான் ஏதோ பேசிட்டே இருப்பேங்க, வாய் தான் மூட மாட்டேன் நானு.
ஆமா, அது ஒண்ணுதான் பிரச்சனை. நம்ம அடுத்து என்ன சீன் போல யோசிச்சுட்டு இருப்போம். இவங்க கேமராமேன் எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு செம்ம காண்டாகும்.
ம்.
நம்மளே ஸ்கிரிப்ட் எழுதி நம்மளே டைரக்ட் பண்ணும்போது நம்ம அந்த இடத்த அரேஞ்ச் பண்றதா ஆர்டிஸ்டுக்கு சொல்லி தரதான் இருக்கும். இவங்க ஜாலியா விளையாடிட்டு இருப்பாங்க, போயிட்டு அவங்க மட்டும் ஜாலியா விளையாடிட்டு இருப்பாங்க.
ம். ஓ டேக்கா அது வந்து 2 மினிட்ஸ் அந்த மாதிரி.
அந்த மாதிரிதான். அதை விட பெரிய என்னன்னா ரோல் கேமரா ஆக்ஷன் சொல்லிடுவேன், டேக் இல்லன்ட்டு. ஆமா இப்ப என்ன பண்ணணும், சீன் சொல்லவே இல்லை அப்படின்னு 2-3 தடவை சொல்லியிருக்காங்க. எனக்கு செம்ம கடுப்பாகும் அப்பெல்லாம்.
ஓ ஏங்க அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு தாங்க அந்த வழி தெரியும்.
இல்லங்க. இல்லங்க, நான் கொஞ்சம் ஜாலியா விளையாடிட்டே இருப்பேங்க. என்ன புடிச்சு கொஞ்சம் நிக்க வச்சு நடிமா அப்படின்னு சொல்லி
ஆமா.
கொஞ்சம் கஷ்டம் தான்.
சொல்லுவாரு. அது மட்டும் பண்ணிட்டாருன்னா போதும், நான் அப்படியே புடிச்சிட்டு அப்படியே போயிடுவேன்.
ஆனா என்ன ஒரு பிளஸ்னா பங்க்சுவலா இருப்பாங்க. டைமிங் நான் வந்துட்டு 7 o'clock 7:30 தான் ஷார்ட் வைப்பேன். ஆனா 6:30க்குலாம் இருக்கும். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அப்படிதான் சொல்லுவாங்க.
அதாயா நம்ம வடக்கி.
6:30ன்னு சொன்னோடனே 6:30க்கு வந்துருவாங்க. நாங்க நைட் எப்ப முடிச்சு அனுப்புனாலும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. என்ன அங்க மட்டும் டிராப் பண்ணிடுறீங்களான்னு மட்டும் தான் கேட்பாங்க. ஏன்னா மெயின் ரோட்ல விட்டுட்டாங்கன்னா அவங்க கேப் பிடிச்சி
ஓகே.
ஏன்னா எனக்கு வழி தெரியாதுங்க, அதனாலதான்.
போயிடலாம் அப்படின்னு. ஸோ அதனாலதான் எங்களுக்கு என்ன டார்ச்சர் பண்ணாலும் ரைட்டு, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டாலும் டைமிங்க்கு வந்துடுறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கனால அவங்களுக்கும் மனஸ்தாபம் இல்லாம எங்களுக்கும் மனஸ்தாபம் இல்லாம அப்படியே ஓரளவுக்கு அதை வச்சு பண்றோம்.
ஸோ டார்ச்சரா இருந்தாலும் அதுல ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியோட சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அண்ட் தேவா, நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து ஜஸ்ட் ஆக்டிங்கா மட்டும் இல்லாம நீங்க சொன்னீங்க இல்லையா, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கும் நான் தான் பண்ணுவேன், இது வரைக்கும் பண்ணது எல்லாத்துக்கும் நான் ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா
அது எவ்வளவு கஷ்டம்? ஏன்னா ஆக்டிங்கும் பண்ணிட்டு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அதுக்கேத்த மாதிரி மாடுலேஷன் மாத்துறது அப்படிங்கிறதுலாம் பெரிய விஷயம்.
ஆமா. ம். ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க தேவா.
ஆக்சுவலா அது பெரிய கஷ்டமே என்னன்னா, இப்ப எனக்கு வந்து ஏஜ் வந்து 27, பட் பார்த்தா சின்ன பையன் மாதிரி தான் இருப்பேன் 20, 21ன்றப்ப. ஸோ எனக்காக ஒருத்தவங்க ஸ்டோரி எழுதுனாங்கன்னா அவங்க வந்துட்டு என்ன ஒரு தம்பி கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் கொடுப்பாங்க. பட் என்ன ஒருத்தர் பிலீவ் பண்ணார், அவர் தான் Vijay Duke, funny factory எங்க சேனலோட ஹெட் அவர் தான், அவர் தான் ஓனர்.
Okay
நிறைய வீடியோஸ்ல நீங்க அவரை பார்த்திருப்பீங்க. அவர் வந்துட்டு என்ன மோட்டிவேட் பண்ணார், இல்லடா நானும் சின்ன பையன் மாதிரி தான் இருந்தேன், but எனக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் செட் ஆச்சு.
okay okay
ஏன்னா அவருக்கு வந்து அவரே ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவார், அவரும் ஸ்கிரிப்ட் எழுதுவாரு.
okay.
ஸோ அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கான ஸ்கிரிப்டை இப்ப என்னோட வடிவமைப்பு எனக்கு தெரியும், எனக்கு என்ன எழுதுனா என்னால என்ன வர முடியும், என்னால என்ன பேச முடியுன்ற மாடுலேஷன் எனக்கு தெரியும். ஸோ நான் அந்த மாதிரி எழுதி தான் ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன் பண்ணி நானே பண்ணிக்கிட்டேன். ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, நம்ம புதுசு புதுசா ஏதாவது கொடுத்துட்டே இருக்கணும், நம்ம பண்ணதே திரும்ப ரிப்பீட் ஆகும். எனக்கு 2-3 ஸ்கிரிப்ட்ல அப்படி ரிப்பீட் ஆச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
பட் அதுக்கு அடுத்துதான் புதுசு இந்த பொண்டாட்டி ஏன் ஸ்டார்ட் பண்ணோம்னா, நான் லவ் சீரிஸ் எழுதும் போது ஃபுல்லா அப்படியே comedy ஆகி லவ் ஆகி சேட் ஆகி இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு. சரி பொண்டாட்டின்னு ஒண்ணு பண்ணும்போது எங்களுக்கும் புதுசா இருந்துச்சு, லொகேஷன் மாத்திர மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்தது. ஸோ அதுவும் காம்ப்ளிகேட்டட் தான், கஷ்டம் தான். பட் ஆனா பண்ணிதான் ஆகணும், கஷ்டம்னா வந்துட்டோம் பண்ணிதான் ஆகணும்.
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா நம்ம பண்ற ஒர்க்குக்கு எஃபர்ட்னு ஒண்ணு இருக்கு இல்ல?
ஆமா, எஃபர்ட்னு ஒண்ணு இருக்கு. பட் ஆனா ரொம்ப லவ் பண்ணி லைக் பண்ணி தான் பண்ணுவேன் அந்த ஒர்க்கு.
எஸ், கண்டிப்பா.
மத்த எந்த ஒர்க்க ஐயோ ஒர்க்க
எதை ஒர்க்க இல்ல நேமு பொண்டாட்டி லவ் பண்ணி பண்ணுவேங்கிறாரு, எனக்கு ஒண்ணும் புரியல சார்.
எனக்கு வந்துட்டு இந்த காதல் கல்யாணம்லாம் செட் ஆகாது, அதனால நான் சிங்கிள் தான், வெளியே கோர்த்து விட்டுறாதீங்க.
Oh, girls noted, he is only single now, now only.
ஆமா, நோட் பண்ணிக்கோங்க. ஆமா, நான் சிங்கிள் Love. ஆமா, 2 வருஷம் பின்னாடி தான் பிரேக்கப் ஆச்சு.
Okay, so after breakup தான் கம்பேக் கொடுக்கணும்.
ஆஃப்டர் பிரேக்கப் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, பார்த்துட்டு கோச்சிக்காத, ரொம்ப நன்றி.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? வளர்ந்து வர பசங்க உங்களை பார்த்துட்டு இருக்கிற லவ் கைவிட்டுற போறாங்க.
இல்லைங்க, ஆக்சுவலா எப்படி சொல்றது, இப்போ ஒரு லைஃப்ல லவ் இருக்கலாம், பட் அந்த லவ் வந்து ஒரு கமிட்மெண்ட் தான். இப்போ நம்ம ஒரு ஆக்டர் ஆக போறோம், இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறோம்னா அது கமிட்மெண்ட் தான். ஒரு கமிட்மெண்ட்டோட நம்ம போறப்ப நமக்குள்ள அந்த ப்ரெஷர் இருக்கும், அது நம்மளை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். எக்ஸ் வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டவங்க தான், இல்லைன்னு நான் சொல்ல, பட் எனக்கு ஒரு கமிட்மெண்ட், அது அவங்களுக்காக நம்ம ஒன்று டக்குன்னு அச்சீவ் பண்ணணும்.
Okay okay.
so இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா சண்டை வந்து என்ன என் மேலதான் தப்பு, அதனால பிரேக்கப் ஆயிட்டு போயிட்டாங்க. பட் போனதுக்கு அப்புறம் என் லைஃப் வேற லெவல்ல மாறிடுச்சு. 2 இயர்ஸ்ல நான் நினைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சது.
Oh
பெரிய ஆள் ஆகல, ஆனா நம்மளோட ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ற லெவலுக்கு ஒரு கிராஜுவலா போய்கிட்டு இருக்கு.
அவங்க கூட இருந்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பட் அவங்க இல்ல, அது கொஞ்சம் வருத்தம் தான்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எக்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க மேல நீங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, இன்னொன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலா என்னோட தேவா வந்து அவங்க பேரு தான், என் பேரு விக்னேஷ் தான்.
ஓகே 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 ஓகே.
நான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து Vignesh Deva அப்படின்னு என் பேரை வச்சுக்கிட்டேன் 2014ல.
ச்சே, இந்த தேவா விக்னேஷ்க்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு தெரியாம போச்சு sir.
ஆமா, இல்ல அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
I am very impressed sir. Sir
Deva ஆக்சுவலா அவங்க
ஓ
நீங்க ஸ்டில் நீங்க சிங்கிள் தானே?
பேர். சிங்கிள் தான்.
நம்பர் நோட் பண்றேன்.
இல்ல எனக்கு புரியல, என்ன நடக்குது ஆக்சுவலா இங்க?
Sorry. Okay, coming back to Nikitha. Nikitha நீங்க சொல்லுங்க.
எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையேங்க.
ரெண்டு பேரும் பேசிட்டு
ஏதோ
விடுங்க,
இருக்கும்போது
போறது உங்க சைடுல ஒரு கிராஸ் போறது
பொசசிவ் ஆயிராங்க, வேற
ஆமா ஆமா.
எங்க பொசசிவ் இல்லைங்க.
ஒண்ணும் இல்ல. Okay, apple juice.
என்ன?
Back to Nikitha.
ஆமா.
After fun back to Nikitha. நீங்க எப்படி இந்த ஸ்கிரிப்டை வந்து ஓகேன்னு சொல்லிட்டீங்களா சொன்னோனே, இல்ல என்னைய வச்சு செய்ய போறாங்களா, என்ன வடக்கி பொண்டாட்டின்னு வச்சிருக்கானுங்களே அப்படின்னு யோசிச்சீங்களா?
எனக்கு வந்து ஆக்சுவலா ஆக்டிங்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ எது கொடுத்தாலும் அது பெட்டரா பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு இவர் மேல ஹோப் இருந்தது.
ம் ம்.
எது கொடுத்தாலும் இவங்க கண்டிப்பா நெக்ஸ்ட் லெவல் போற மாதிரி தான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே இந்த இன்டர்வியூ நான் சொல்லுவேன் கண்டிப்பா.
கோர்ஸ், கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் நான் ஹோப் பண்ணி அதுல வந்து ஓகே பண்ணலாம், come on let's do it அப்படின்ற மாதிரி நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுதான். எனக்கு ரொம்ப ஹாப்பி அது பண்ணதுல. ஏன்னா நிறைய ரீச் போனுச்சு.
ஸ்பெஷலா இந்த வடக்கி பொண்டாட்டி அவங்க ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது? எங்க பேக்ரவுண்ட் வச்சு என்ன கலாய்க்க போறீங்களா சொல்லுங்க, அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா, இது நான் என்ன நினைச்சேன், வடக்கி பொண்டாட்டினா எதுனா வந்துட்டு சில பேருக்கு பிடிக்காம போயிட போகுது அந்த மாதிரிலாம் நினைச்சேன்.
ம்,
வடக்கின்றது மோஸ்ட்லி கிண்டல் பண்றதுக்கு வைக்கிறாங்களா எனக்கு தெரியாது.
கொஞ்சம் ஆமா.
எனக்கு ஆக்சுவலா அதுக்கு அர்த்தமே தெரியல,
ம் ம். ஓ, அதுக்கு தெரியாது.
தெரியாது.
குழந்தைய ஏமாத்தி கன்வின்ஸ் பண்ணி, ச்சே.
தெரியாது.
ஓகே.
அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இப்படிதான் இப்படிதான் ஜஸ்ட் ஒரு இதுதான் நல்லா இருக்கும் பண்ணலாம் அப்படின்னு.
ஆ,
நான் ஸ்கிரிப்ட் பார்க்கும்போது எனக்கு தப்பா அது எதுவுமே தோணல. இதான் இருக்கிறது ரியாலிட்டி.
ஓகே.
நாங்க பண்ணினது என்னோட ட்ரெடிஷ்னல் என்ன இருந்துச்சோ அது அப்படியே பண்ணாங்க. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணது.
ம்.
நல்லாவே போச்சு.
உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
எங்க வீட்டுல பாத்துட்டு செம்மையா சிரிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ரிலேட்டிவ்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஓகே. ம்
நான் ரொம்பவே நல்லா பண்ணிருக்கேன் அப்படியே. எனக்கு நான் வந்து இங்கதானே இருக்கோம் எல்லாமே.
ம்.
சோ ஆனா எப்படி நீ கொண்டு வந்த நம்ம ஊருக்காரங்களோட இந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே, என்னோட காஸ்டியூம்ல இருந்து எல்லாமே எங்க மம்மியோட இதுதான். சாரில இருந்து எல்லாம் பண்ணிட்டு அது எல்லாமே அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணது எல்லாம் அப்படியே எங்க மம்மியோட அதாவது அந்த லுக் எல்லாம் எங்க மம்மியோடது அப்படியே எடுத்துக்கிட்டதுதான்.
ஓ, ஓகே. சோ அந்த கேரக்டர் அப்படியே உங்க மம்மி தான். ஓகே, அப்பியரன்ஸ் வைஸ். ஆ. ம்.
கேரக்டர் மட்டும் நமக்குள்ள இருக்கிறத அப்படியே கொண்டு அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அது அதுவும்
அதுவா வந்துருச்சு.
ஆமா.
வந்துருச்சுங்க இது. ஆனா இன்னும் கொஞ்சம் இதுனா ஹிந்தி பேசலாம், தமிழும் பேசலாம், அது ரெண்டுத்தையும் கலந்து பேசும்போது முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். முடியாதுங்க, அது டேலண்டான சில மட்டும்தான் வரும்.
ஆமா.
ஓகே, எங்களுக்கு வந்து அந்த டோட்டல் வடக்கி பொண்டாட்டியில எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் சீன் இருந்தது. இவங்க சொல்லுவாங்கல்ல, இவங்க தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற, நான் என்னது பொண்டாட்டி வடக்கி பொண்டாட்டி, அந்த சீன் இப்ப எங்களுக்காக பண்ணி காட்டுங்க.
நார்மல். ஆமா ஆமா. ஷியோர்.
ஓஜி நார்மல் பொண்டாட்டி நை வடக்கி பொண்டாட்டி அந்த சீன் கேக்குறாங்க.
ஓகே, வெத்தலை பாக்கு ஏதாவது வேணுமா?
ஓகே.
ஐயோ வேண்டாங்க, அந்த வெத்தலை பாக்கு போட்டு அடுத்த நாள் சாப்பிட முடியாம போயிடுச்சு.
சரி, இப்ப நான் தான் டைரக்டர், நீங்க பண்ண போறீங்க.
ஓகே.
சரி okay.
Okay, ready, cut, action.
இவதாங்க என் பொண்டாட்டி.
ஓஜி நார்மல் பொண்டாட்டி நை, வடக்கி பொண்டாட்டி.
Wow wow, சூப்பருங்க சூப்பருங்க. அப்புறம் நீங்க இவங்களை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பீங்களா இந்த ட்ரௌசர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவீங்க, அது எப்படி ஸ்பாட்ல தன்னால வந்ததா இல்ல ஸ்கிரிப்ட்ல இருந்த விஷயமா,
ஆக்சுவலா அது ஒரு ஆல்ரெடி அவங்க நாங்க இதுக்கு முன்னாடி இருக்கிற
இல்ல செட்டில் அப்படிதான் கூப்பிடுவீங்களா?
இல்ல இல்ல, செட்ல எல்லாம் ரெஸ்பெக்ட் வேற மாதிரி கூப்பிடு.
இல்ல இல்ல செட்ல வேற மாதிரி
அவங்க என்ன இல்ல, செட்ல எல்லாம் டீசெண்டா மரியாதை தான் கூப்பிடுவாங்க.
மரியாதை.
நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேரும் ஒரு சேர்ந்து பேரா ஒரு வீடியோ பண்ணோம்னு சொன்னோம்ல, அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு.
ஓகே
அதுல அந்த ஸ்கிரிப்ட்ல டே டவுசர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இருந்துச்சு.
ஓகே.
அது ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வேறதான். சோ அது வந்து கரெக்டா ஒரு கேட்சியா இருந்தது.
ம் ம்
கமெண்ட் நிறைய வந்துச்சு அதுல,
ஆமா.
யா ஆ
டே டவுசர் நல்லா இருக்கு அப்படின்னு. அதை அப்படியே எடுத்து எல்லா ஸ்கிரிப்ட்லயுமே யூஸ் பண்ண. பட் அதை அடிக்கடி யூஸ் பண்ண நல்லா இருக்குன்றனால ஒரு ஸ்கிரிப்ட் இப்ப கான்ஸ்டபிள் பண்றாருன்னா ஒரு ரெண்டு இடத்துல தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
வடக்கினா வடக்கில யூஸே பண்ண வேணாம் ஐடியா இருந்துச்சு. ஸ்பான்டேனியஸா போட்டாங்க அந்த இடத்துல ஆக்சுவலா அந்த
அது
ஓகே ஓகே, அவங்களதான் சொன்னாங்க.
நைட்.
கொஞ்சம் ஹிந்தில மாத்தி நான் அப்படியே போட்டேன்.
ஆமா போட்டாங்க.
Because அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஈவன் வடக்கி பொண்டாட்டி எடுக்கும் போது ஒருத்தர் என்ன பார்த்து நீங்க தானே அந்த டவுசர், நீங்க தானே அந்த டவுசர்.
ஆமா,
நான் சொன்னேன் நான் இல்ல அந்த டவுசர், இவரு தான் அந்த டவுசர்.
அது யாரு மெரினா பீச்ல ஷூட் எடுத்த வந்து குதிரையில வந்து பாத்துட்டு இருந்தாரு.
மெரினா பீச்ல
எனக்கு பயமா, சின்ன ஒரு நம்ம இப்படி பாக்குறாரு
ஏன் குறுகுறுன்னு பாக்குறீங்க?
பாக்குறேன்.
குரு குருன்னு பாக்குறாங்க. ஏன்னா நாங்க சீன் எடுத்துட்டு இருந்தா எங்க ரெண்டு பேரும் லவர்ஸ் கிஸ் பண்ற மாதிரி சீன் எடுத்தோம்.
ம்
இவர் வந்து குரு குருன்னு பாக்குறாங்க, எனக்கு பயமாயிருச்சு. ஆனா அவர் நல்லா ஜாலியா அப்பதான் கேட்டாரு, நீங்க தானே அந்த டவுசர் டவுசர். அப்ப இவங்க இவர் தான் அதுன்னு சொல்லி
ஓகே.
இவருதான் அந்த டவுசர்.
சொன்னாங்க.
சோ அந்த சீன் இப்ப பண்ணி காட்டுங்க. ம் அதே ஸ்லாங்ல.
ஓகே ரெடி.
ரெடியா? கட்டா? 3 2 1 ஆக்ஷன்.
எவ்வளவு தூரம் போலீஸ் கிட்ட மாட்டும் போது எனக்காக பேசுன்னு உன்கிட்ட சொல்லியிருப்பேன். அப்புறம் என்னடி சொன்ன, என்னடி சொன்ன, நான் கவர்மெண்ட் தான் வேலை பார்க்கிறேன், உனக்கு ஒரு வேலை பார்க்கல சொன்னியா இல்லையாடி?
என்ன சொன்ன? என்ன டவுசர்? பின்ன ஊருக்கு வேலை பார்க்காம கவர்மெண்ட்டுக்கான வேலை சீ சீ சீ.
ஐயோ, இதுதான் நடக்கும் ஆக்சுவலா ஸ்பாட்ல. நல்லா நடிச்சிட்டு இருப்ப மாதிரி ரீடேக் எல்லாம் போகும்போது காண்டாயிரும். உண்மையா நடக்கும்.
ஐயோ, அவர் சட்டப்பட்டெல்லாம் பிடிச்ச அத்து விட்டு. இதுதாங்க அந்த வடக்கியோட ஒரு அந்த டெடிகேஷன் சொல்லுவாங்கல்ல, இதுதான்.
ஆமா ஆமா.
சோ சீரியஸ்லி
என்ன அதுதாங்க, என்னன்னா முன்னாடி போடுற டைலாக் பின்னாடி போடுற, பின்னாடி போடுற டைலாக் முன்னாடி, இந்த மாதிரி
தமிழ் புரியாதுன்றனால
அது அட் அ டயத்துல ரெண்டு காலையும் தூக்குறதா ஸ்டெப்புங்கிற மாதிரி ஒர்க் அவுட் ஆயிரும்.
அந்த மாதிரி.
அதுதான் தமிழ் ஆக்சுவலா உங்களுக்கு புரியவே புரியாது. நம்ம ஒரு சீன் இப்ப நம்ம சொல்றோம்னா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போறோமா, அங்க காய்கறி வாங்குறோமான்னு சீனு, காய்கறி வாங்குறோம் கடைக்கு போறோம்னு எடுத்துப்பாங்க அவங்க, முன்ன பின்ன போட்டுப்பாங்க தமிழ் தெரியாதனால.
ம் ஓகே,
ஆனா பார்த்தா அப்படி தெரியாது, எவ்வளவு சூப்பரா தமிழ் பேசுறேன்.
யா ஆஃப் இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் நான் உட்கார்ந்து அவங்க பேசுற அந்த அழகு தமிழ்ல.
மனப்பாடம் பண்ணி பேசிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. அண்ட் வந்து தேவா, நீங்க சொல்லுங்க, நீங்க ஸ்டார்டிங் உங்களோட ஜேர்னி வந்து எப்படி இப்படி வீடியோ ஆக்டிங் இப்படிதான் இருக்குன்னு நினைச்சீங்களா, இல்ல உங்களோட ப்ரொஃபஷன் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
இல்லைங்க, நான் தேர்ட் படிக்கும் போது நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்கள்னு கோடிட்ட இடங்கள் நிரப்புகளை கேட்கும் போது நான் கலெக்டராக விரும்புறேன்னு எழுதி வச்சேன்.
கலெக்டர் அப்பதான் நம்ம எழுதுவோம் இஷ்டத்துக்கு.
நான் மட்டும், ஆமா, நான் மட்டும் எழுதல, என் கூட ஒரு 5 பேர் எழுதுறாங்க.
நான் கூட டாக்டர்னு எழுந்தேங்க.
நானும் தான் எழுதுனேன் வக்கீல்னு.
அதான் என் கூட ஒரு 5 பேர் எழுதுனாங்க. அந்த 5 பேரும் கலெக்டர் ஆகல. அப்படியே காலங்கள் போயிட்டே இருந்தது. 12th படிச்சுட்டு இருக்கும் போது அப்பவும் கேட்டாங்க, நீங்க என்ன ஆகுறீங்கன்னு. அப்ப வந்துட்டு 6 மாசம் வேலை 6 மாசம் வீடுன்னு மெரைன் இன்ஜினியர் ஜாப் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
சோ மெரைன் இன்ஜினியர் ஆகலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு வந்து நான் சின்ன வயசுல இருந்து என்ன ஒரு பிளஸ்னா, எங்க அப்பா நிறைய மூவிஸ் பார்ப்பாங்க.
ம்.
சோ நானும் கூட உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஆனா எங்க அம்மா திட்டுவாங்க, படி படி. எங்க அம்மா படி படின்னு நான் படம் படம்னு. இதுதான் லைஃப் போய்கிட்டே இருந்தது. எனக்கே தெரியாது எனக்கு இந்த மாதிரி சினிமா இன்ட்ரெஸ்ட் வந்தது. நான் படங்கள் பார்க்க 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 டெய்லி ஸ்கூல்ல போயிட்டு நான் கதையை வந்து சொல்லுவேன். மச்சான் நேத்து ஒரு படம் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போக்கிரி படம் பார்த்த டயத்துல போக்கிரி படத்தை ஓப்பனிங்ஸ்ல இருந்து எண்டு வரைக்குமே நான் சொன்னேன். இப்போ ஒரு ஸ்டோரி நரேட் பண்றது வேற, அந்த ஏஜ்ல பண்றது வேறன்ற மாதிரி இருந்தது. ஸோ 12th படிச்சுட்டு இருக்கும்போது நான் விஜய் டிவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேனு.
ஓ, எந்த ஷோ ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு விஜய் டிவினா ரொம்ப பிடிக்கும். காஃபி வித் டிடி ஷோ என்னோட எக்ஸ் பேரு, அதுக்காக அந்த பேருக்காக லவ்வே பண்ணேங்க.
டிடிக்காக பார்த்திருப்பீங்க நீங்க.
டிடி தான் என்னோட. ஐயோ ஐயோ இதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆனா என்ன ஆகும்னு தெரியலையே.
ஓகே, சொல்லுங்க. ஓஹோ, ரைட்ரா.
அந்த பேருக்காக தான் அந்த பொண்ணை வந்து நான் லவ்வே பண்ணேன். ஸோ எனக்கு காஃபி வித் டிடி ஷோ வந்து ரொம்ப பிடிக்கும். அப்ப விஜய் டிவில வந்து ஒரு ஆடிஷன் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்துட்டு கலக்க போகுது யாரோட வந்து சீசன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆடிஷன் அட்டன் பண்ண போனேன். போகும்போது என் முன்னாடி வந்து நின்றுப்பாங்க, ஒரு 2000 4000 பேர் நின்றுப்பாங்க.
ம்.
ஆஹா, இதுல என்னடா பண்றதுன்னு தெரியல. 12th முடிச்ச ஒரு பையன் நான். அப்ப 2013 மேன்னு நினைக்கிறேன், அது சம்திங் டேட் சரியா ஞாபகம் இல்ல.
ஓகே. ம்.
பட் அப்பதான் 12th முடிக்கிறேன். ஸோ அந்த கியூல நின்றுட்டு இருக்கேன். எனக்கு அப்ப comedy நான் என்ன பண்ணனே தெரியாம போய் நின்னுட்டேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் ஸ்டாண்ட் அப் comedy பண்ணுமா தம்பி, இல்லாட்டி குரூப்பா பண்ணுமா தம்பின்னு. அண்ணா குரூப்பானா தெரியும், 4-5 பேர் பண்ண, ஸ்டாண்ட் அப் காமெடினா என்னன்னா இப்ப பண்றீங்க நீ தெரியாம அதான் ஸ்டாண்ட் அப் காமெடின்னு ஒரு அண்ணா சொன்னாரு.
என்னன்னா? ஓகே.
சரின்னு சொல்லிட்டு என் முன்னாடி ஒரு அண்ணா இருந்தாரு. போனேன், பட் ரிஜெக்ட் ஆயிட்டேன், அது வேற விஷயம். பட் என் முன்னாடி ஒரு அண்ணா நின்றுட்டு இருந்தாரு. அவருக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட்ன்றப்ப நான் அப்ப அவரோட நம்பர் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு அப்பத்துல இருந்து எனக்கு அவர் கூட டச் இருந்தது. ஸோ அவர் சொன்னாரு, இந்த மாதிரி நீ போயிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ணு, பிளஸ் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணு, அப்பதான் உன்னால நடிகன் ஆக முடியும்.
ம்.
ஏன்னா டைரக்டா நடிகன் ஆகுன்றதை விட நீ எல்லா ஒர்க்கையும் தெரிஞ்சுட்டு நடிக்கும் போது உன்னால ஈஸியா முடியும் அப்படின்னு சொன்னாரு.
ஓகே.
ஸோ அப்பத்துல இருந்து 2014ல இருந்து 4 வருஷம் காலேஜ் படிச்சேன். இன்ஜினியரிங்னு ஒண்ணு படிச்சு எதுக்கு படிச்சோன்னே தெரியாம எங்க அம்மா கல்யாண பத்திரிகையில டிகிரி போகணும்னு என்னை படிக்க வச்சு, உண்மையாவே எங்க அம்மா அப்படிதான் என்ன பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருந்தாங்க.
இப்பெல்லாம் இன்ஜினியரிங் அதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுது. ஓகே.
நீ இன்ஜினியரிங் படிச்சிடா படிச்சிடா, கல்யாண பத்திரிகையாச்சும் அம்மா போட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி தான் என்ன படிக்க வச்சாங்க.
ம்.
சோ படிச்சு முடிச்சோடனே கிளம்பி கரெக்டா மே 22ஆம் தேதி நான் சென்னையில கால் எடுத்து வைக்கிறேன். நான் வந்து தளபதியோட மிகப்பெரிய ஃபேன். கால் எடுத்து வைக்கும் போது டக் டக் டக்
ஓ.
நானும் நானும் நானும்
நீயுமா?
ம். Noted noted noted.
தளபதியோட fan. Note Please please தளபதி பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
ஆமா. ஸோ அப்படியே திருப்பாச்சி படத்துல விஜய் இன்டர்வல் பிளாக்ல சார் வர்ற மாதிரி அப்படியே நானும் சென்னை வந்து இறங்குறேன்.
Okay.
ஆனா சென்னை திருப்பி போட்டு சுத்தி கித்தில நடிச்சது. அந்த அந்த இடைப்பட்ட காலங்கள் 2018ல இருந்து இப்ப 2024 வரைக்கும் நிறைய ஏற்றம் இறக்கம், நிறைய அடிகள் எல்லாமே இருந்தது.
Okay. ஓ, என்னென்ன வேலைகள்லாம் பாத்தீங்க தேவா?
நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப இந்த இன்டர்வியூ நடக்கிற இந்த ஏரியாலே வந்துட்டு ரேபிடோ டிரைவரெல்லாம் இருந்திருக்கேன்.
வாவ்.
அதுக்கப்புறம் ஆக்சுவலா என்னது பிபிஓல ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் படிச்ச சிவில் இன்ஜினியரிங்ல போய் சைட் இன்ஜினியரா ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா ஐடில ஒர்க் பண்ணேன். அப்புறம் அந்த கேட்ரிங்லாம் பண்ணுவாங்களா, கல்யாண மண்டபத்துல ஃபுட் கேட்ரிங்ல அந்த சர்வ் பண்ணுவாங்களா, அந்த ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு சைட்ல தேடிக்கிட்டே இருப்பேன். ஐயோ எங்க அம்மாக்கெல்லாம் ஆக்சுவலா தெரியவே தெரியாது.
ஓகே.
அம்மா சும்மா சொன்ன மாதிரி அதெல்லாம் எடுத்துக்காத, கேட்ரிங்ல போயிட்டு எதுவும் பண்ணல.
இல்ல, இது உண்மையிலே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்.
ஆமா. ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிட்டே இருப்பேன். பட் என்ன வந்து நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுவாங்க. என்னோட ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருமே என்ன மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ ஒன்னு ட்ரை பண்ணிட்டே இருக்க, மத்தவங்களாம் கூட விட்டுட்டு போயிருவாங்க, நீ ட்ரை பண்ணி கிடைக்கும் கிடைக்கும்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
எனக்கு அது மாதிரி ஃபுல்லா கிடைக்கலனாலுமே நான் அதுக்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ற சந்தோஷம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி போனதான். ஆனா இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம், முக்கிய காரணம் யாருன்னா 2 பேர் இருக்காங்க. ஒண்ணு என்னோட ஃபேமிலி, என்னோட அம்மா அப்பா தம்பி. இவங்க தான் வந்துட்டு இந்த லாக்டவுன்ல யூடியூப் சேனல்லாம் அவ்வளோ ஃபேமஸா இருந்தது. ஸோ எங்க அம்மா ரொம்ப சப்போர்ட்.
அம்மா பயங்கர சப்போர்ட்.
ஆக்சுவலா அவங்க என்ன வந்து ஃபர்ஸ்ட் சினிமால வேணான்னு சொல்லிட்டு இருந்தவங்களே அதுக்கப்புறம் நீ பண்றானாங்க.
So sweet.
ஏன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்லி அம்மாவை நடிக்க வச்சேன்.
Oh okay.
ஆமா, நடிச்சிருக்காங்க.
அம்மா நடிச்சிருக்காங்களா அப்போ?
அந்த வீடியோஸ்லாம் இன்னுமே யூடியூப் சேனல்ஸ்ல இருக்கு.
ஓகே. ஆ ஓகே.
We family அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ
எங்க ஃபேமிலி, என் பேர் விக்னேஷ், என் பேர் Vignesh Deva, தம்பி பேர் விஜய், அப்பா பேர் வேலுச்சாமி, அம்மா பேர் வளர்மதி. ஸோ நாங்க வந்து we family.
we family.
So அந்த மாதிரி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அம்மாவை நடிக்க வச்சு நான் நடிக்க கத்து கொடுத்துட்டு இருப்பேன்.
ம்.
அதை பார்த்துட்டு இருந்தேன். எங்க அம்மா காண்டாடே, நீ நல்லா தான் நடிக்கிற, நீ நடுறா அப்படின்னாங்க.
எனக்கு வேலை இருக்கு, நீ போய் நடி.
அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் அம்மாவும் சேர்ந்து நடிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, நடிக்கணும்னு ஆசைப்படுறது நீ தான், நான் இப்ப நடிப்பேன், நாளைக்கு நடிக்காம போயிடுவேன். ஸோ கிளம்பி சென்னை போடான்னாங்க. அப்போ சென்னை தேடி வந்தப்போ தான் இந்த ரெண்டாவது ஒரு பர்சனை நான் மீட் பண்றேன். அப்போ நான் ஒரு சேனலுக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு என்ன வர சொல்லிட்டு மறுநாள் அவங்க இல்ல தம்பி நாங்க ஃப்ரீலான்சிங்கா தான் பாக்குறோம், நீங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவர் என்ன பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஏடியா வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு. Vijay Duke ஃபண்டி ஃபேக்டரி வந்துட்டு நான் அப்பதான் போறேன் ஏடியா ஃபர்ஸ்ட் டைம். போகும்போது கேட்கிறாரு, உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னு. எனக்கு நடிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட்னா நான் ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுவேன், டைரக்ஷனும் பண்ணுவேன்னு சொன்னேன். சரி இதுக்கப்புறம் என் டீம்லேயே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுன்னு சொல்லி அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு டீமா மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்திலேயே என்னை வச்சு 3 வேளை சோறு போட்டு தங்க இடம் கொடுத்து சேனல்ல ஒரு பொசிஷனும் கொடுத்து என்னை உருவாக்கிக்கிட்டு வர்றது அவர்தான்.
ஓகே. ஸோ இப்படி நீங்க இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கும் காரணம் அவர் தான். கண்டிப்பா அவர் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா அவர்தான். ஆமா அண்ணன் நீங்க தானே.
ஓகே தேவா. அண்ட் வந்து நீங்க இப்போ வெளியில போறீங்கல்ல, மக்கள் கிட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு ஆஃப்டர் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நீங்க நடிச்சதுக்கு அப்புறம்?
ம் ம்
ரொம்பவே நல்லா தான் இருக்கு. இப்போ யா இதுக்கு லாஸ்டா ஒரு ஷூட் போனதுக்கு அப்ப கூட ரெக்கக்னைஸ் நல்லாவே பண்றாங்க.
கண்டுபிடிக்கிறாங்களா? ம். ம்.
பார்த்து இந்த வடக்கி நீங்க தான், அதான் தட் வடக்கி நீங்க தானே.
என்ன கேக்குறாங்க?
ஆமா ஆமா, ட்ரௌசர்
ஆ.
ஆமா
மோஸ்ட்லி இந்த ட்ரௌசர் நீங்க தானே, நீங்க தானே அந்த ட்ரௌசர் அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க.
ஓகே.
செல்ஃபி எல்லாம் கூட நான்
ட்ரௌசர் நான்
நான் இல்ல.
இல்ல ட்ரௌசர், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் கண்டிப்பா, நான் இல்ல அந்த ட்ரௌசர், இவங்க தான் அந்த ட்ரௌசர் அப்படின்னு
இல்லைங்கய்யா, நான் சொன்னேன். ஓகே.
ஆமா.
சொல்லி நான் நல்லாவே.
ஓகே தேவா, மதுரையில எப்படி இருக்கு உங்க யூடியூப் அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்திருக்காங்களா?
ம். ஆ
ஏன்னா பேசிக்கா அங்க இருந்து வரும்போதே ரொம்ப அப்படியே அப்படியே கெத்தா ஒரு மாதிரி குசும்பா தான் வருவாங்கன்னு தெரியும்.
ஆமா.
அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
இல்லைங்க, எல்லாருக்குமே ஆச்சரியம். எங்க வீட்டுல எல்லாம் என் ஃபேமிலி இல்ல ஊர் சைடா இருக்கட்டும், எல்லாருக்குமே என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் இந்த மாதிரி பேசக்கூடிய ஆளே கிடையாது. நான் ரொம்ப சைலண்டான டைப் தான் இப்பவுமே.
யார் நீங்க?
ஆமா, ஆக்சுவலா ஆஃப்டர் இன்டர்வியூ நீங்க பாருங்களேன், சைலண்டா தான் இருப்பேன்.
ஓகே.
சோ அவங்களுக்கே இவங்க இப்படி நடிக்கிறானா, இவன் இந்த மாதிரி பேசுவானா அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியம் தான். சோ அவங்களுக்குமே எல்லாம் பிடிச்சிருந்தது. ஒரு பேச தெரியாத ஒரு ஊமை போய் பேசுனான்ற மாதிரி ஆச்சரியப்பட்டுட்டு என்ன இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
இது தேவாவா, இது என்ன இப்படி பேசுறான் அப்படின்னு.
ஆமா, ஆமா, ரிலேட்டிவ்ஸ்லாம் உன்னை அதுல பார்த்தேன்டா, உன்னை இதுல பார்த்தேன்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஆக்சுவலா அந்த இது மூலமா சன் டிவியில எதிர்நீச்சல்னு ஒரு சீரியல்ல கூட சின்னதா ஒரு ரோல் பண்ணியிருந்தேன்.
ஓ, ஓகே ஓகே.
அந்த ரோல் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஊர் சைடு கிழவிங்க எல்லாம் ஃபோன் பண்ணி, ஏய் பாத்தியா என் பாட்டி எல்லாம் ஃபோன் பண்ணி என் பேரன் நடிச்சிருக்கா அப்படிலாம் சொல்ற அளவுக்குலாம் வந்தது.
ம். ஆனா அந்த ஹீரோ தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியும் சொல்லியிருப்பாங்க, யாருக்கு தெரியும், வாய்ப்பு இருக்கு.
ஓகே
பட் எல்லாத்துக்குமே காரணம் இது ஒரு பேஸ்.
ஓகே.
ஆக்சுவலா எங்களுக்கு இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது.
ஆமா.
இப்ப நம்ம ஒரு புதுசா ஒரு செட்டுக்கு போய் நடிக்கிறதுக்கு புதுசா போனோம்னா நமக்கு ஒரு ஷிவரிங் இருக்கும், என்ன பண்ணணும்னு தெரியாது. நாங்க இங்க யூடியூப்ல எல்லா வேலையுமே நாங்களே தான் செய்வோம். இவங்களே நான் லைட்லாம் பிடிக்க சொல்லுவேன், எல்சி எல்லாம் போய் புடிமா, எதுக்காக நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறதுக்கு நமக்கு வந்துட்டு அந்த ஆட்டிடியூட்ஸ் இருக்கக்கூடாது.
ம். கண்டிப்பா
எல்லாருமே அங்க வேலை பாக்குறவங்க தான் போது இவங்களை லைட்லாம் பிடிக்க சொல்லுவோம்.
அதை கடந்து தானே நம்ம வந்திருக்கோம்.
ம்.
ஆமா. ஸோ நாங்க எல்லாமே பண்ணும்போது எங்களுக்கு புதுசா ஒரு ஷெட்டுக்கு போகும்போது பயம் இருக்காது. ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களா அதை நாங்க கேரக்டர் உள்வாங்கி பண்ண முடியும்.
ம்.
பட் நம்ம புதுசா பண்ணா அந்த ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுதான் எங்களுக்கு இந்த யூடியூப் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு.
யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான்
எனக்கு
ஆமா.
சொல்லலாம்.
ரொம்பவே பிளஸ்ன்னு நான் சொல்வேன். Because நான் வந்து டான்சரா இருந்தேன்.
ம்.
ஒரு பர்டிகுலர் சேனல்ல ஒர்க் பண்ணேன். விஜய் டிவில பேக் டான்சரெல்லாம் ஆடி இருந்தேன்.
ஓகே. ம்.
ரொம்ப இஷ்டம். என்னோட வீட்ல வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவ்.
வாவ்.
எங்க மம்மி, என்னோட சிஸ்டர், என்னோட பிரதர், இதெல்லாம் சொல்லியே ஆகணும். அவங்க இல்லைன்னா நான் கண்டிப்பா இல்ல.
ம்.
எதுவா இருந்தாலும் ஒரு, அதுவும் நான் சின்ன வயசுல இருந்தே போனேன். 10th படிக்கும் போதுல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த ஜேர்னியை. அப்பவும் போகக்கூடாது, சினிமா வேண்டாம் அப்படிலாம் சொல்லாம, இல்ல நீ போ, யார் என்ன சொன்னா என்ன பரவாயில்ல, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி என்ன சியர் பண்ணி அவங்க ஓகே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பொசிஷன்ல வந்தது எனக்கு ஒரு பாதி அச்சீவ்மெண்ட் மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஸோ ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லியே ஆகணும்.
ஆமா, ரொம்ப ரொம்ப பெரிய thanks நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
கண்டிப்பா
இன்னும் நிறையவே பண்ணுவேன்றத அவங்க பிலீவ் பண்றாங்க. அதை நான் கண்டிப்பா அந்த ரீச் கொண்டு வந்தது அந்த இவங்க சேனல் தான்.
கண்டிப்பா.
அதனால விஜய் ப்ரோக்கு, ஆமா
ஸோ குருநாதருக்கு ஒரு பெரிய நன்றி.
ஆமா.
குருநாதருக்கு ஒரு ரொம்ப பெரிய நன்றி.
அங்க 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 அங்க.
விஜய் ப்ரோக்கு, அப்புறம் என்னோட இன்னொரு குருநாதருக்கு உங்களுக்கு ஒரு
ஓகே, சரி போய் தொலையுது, உங்களுக்கும் நன்றி.
போய் தொலைதா அட பாவிகளா.
ஃபன் அப்பார்ட், இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து உங்களோட வீடியோஸ் பாக்குறாங்க.
ஆமா.
நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் பார்க்காத வேலையே கிடையாது, ஃப்ரம் இங்க இருந்து இங்க வர்ற அளவுக்கு நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்னு.
ஆமா ஆமா. ஆமா.
யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
யங்ஸ்டர்ஸுக்கு அப்படின்றத விட இப்போ நம்ம எல்லாருமே ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணி போய்கிட்டே இருப்போம். நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், இங்க இருக்க எல்லாருமே. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், நான் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற அளவுக்கோ இல்லை உங்களுக்கு வந்துட்டு கருத்து சொல்ற அளவுக்கோ பெரிய ஆள் இல்லை. என்னோட லைஃப்ல நான் கத்துக்கிட்டது தான் இங்க சொல்ல விரும்புறேன். நிறைய பேருக்கு அதை நான் சொல்லணும்னு நினைப்பேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர், அண்ணா நான் சினிமால வந்து ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறேன், டேரக்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன், ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஊர் சைடு ரிலேட்டிவ்ஸே கேட்பாங்க. பட் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை ஆசைப்படலாம், பட் நமக்கும் ஒரு விஷயம் இருக்கும், நம்ம கஷ்டப்படணும்னு அந்த விஷயத்துக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு நான் வந்து இப்போ இவ்வளோ கஷ்டம் பார்த்தப்ப விட்டா ஓடி இருந்திருக்கலாம், பட் அந்த மாதிரி இல்லை.
ஓகே.
ஸோ ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஸோ உங்க ட்ரீம் என்னன்றதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற வேலைகள் செஞ்சுட்டே போயிட்டே இருந்தால் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம ஆனால் இப்போ நிறைய பேர் சினிமாக்கு எதுக்காக வர்றாங்க ஆசைப்படுறாங்கன்னா ஃபேம் ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் இப்போ வந்துட்டு நடிச்சாங்கன்னா ஃபேம் ஆயிடலாம், நம்ம கூட நாலு செல்ஃபி எடுப்பாங்கன்னா அந்த எண்ணத்தோட தயவு செஞ்சு வராதீங்க. இது வந்து ஒரு கலை, இதை வந்து நீங்க லவ் பண்ணி வரணும். நானா சாப்பிடாம கூட நிறைய நாள் இருந்திருக்கேன், கையில காசு இல்லாம நிறைய நாள் இருந்திருக்கேன். நம்ம அந்த கலையை லவ் பண்ண மட்டும்தான் அது முடியும். ஃபேம்காக வரணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா எதுலையுமே ஜெயிக்க முடியாது. நீங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அப்படிதான் இருக்கணும். பணத்துக்காகவோ புகழுக்காகவோ எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க.
வேலையை செய்யுங்க, பணம் புகழ் பெயர் உங்களை தேடி வரும். நான் வந்து அவ்வளவு பெரிய ஞானி கிடையாது. இதை என் வாழ்க்கையில எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, நான் ஃபாலோ பண்றேன். அது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு வாழ்க்கையில. நான் வேற கருத்து சொல்லி கருத்து ஊசி போட்டுட்டு இருக்கேன், அப்படிப்பட்ட ஆளே இல்லை நானு.
Nice nice. இல்ல இல்ல, கண்டிப்பா வந்து நிறைய பேருக்கு வந்து ஆசை இருக்கும், அதுக்கான ஆர்வம் இருக்காது, ஃபோக்கஸ் இருக்காது.
ஆமா ஆமா
ம்.
சோ வந்து ஆர்வத்தையும் வச்சுட்டு நம்ம எஃபர்ட் போடுறப்ப அது ரொம்ப ஒர்த்தா இருக்கும்.
ஆமா.
சோ இவ்வளோ நேரம் உங்களோட இவ்வளோ பிஸியான ஸ்கெடியூல்ல எங்களுக்கு டைம் கொடுத்து நிறைய விஷயங்கள், ஃபன் ஃபேக்டர்ஸ் நிறைய ஷேர் பண்ணீங்க.
Okay
ரொம்ப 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 நன்றி.
Thank you, thank you.
okay, thank you.
இவ்வளவு நேரம் தேவா அண்ட் நிக்கிதா கூட நிறைய விஷயங்கள் வந்து கேட்டோம். அவங்களோட நிறைய விஷயங்கள் ஃபன்னா சொன்னாங்க. பயங்கரமா ஒரு ஃபன்ஃபுல்லா போச்சு இந்த இன்டர்வியூன்னு தான் சொல்லணும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் வேறொரு செலிபிரிட்டியோட உங்களை வந்து மீட் பண்றேன். And then signing off Saraishika.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.